ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வெஜ்ஜு சுறா புட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருள் பாருங்கள். நான் மில் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஆறினோடனே இப்போ இது நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்கள், ட்ரையாக. இப்போ அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்குள்ளே ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளுங்க, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. ஏன்னா நம்ம ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து இது வந்து வெஜ்ஜில் தான் செஞ்சுருக்கீங்கன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய வெஜ்ஜு சுறா புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.